வணக்கம். கதையின் பெயர் காளான், அத்தியாயம் 6. அடுத்த வாரத்தில் 2 தரம் சங்கர் ஆபீஸில் பரபரக்க வேலைகளை முடித்துக்கொண்டோ மெரினாவுக்கு மாலையில் வந்து அவர்களை சந்தித்தான். முதல் முறை நித்யாவுக்கு சாக்கோபார் வாங்கி கொடுத்து குதிரை சவாரி செய்ய வைத்தான். இரண்டாம் தடவை பேண்ட் கால்களை மடக்கிக் கொண்டு அவளோடு தானும் தண்ணீரில் அலைந்தான். வழக்கம் போல அனுராதா மேட்டில் உட்கார்ந்திருக்க இவன் அவளை பார்த்து கேட்டான், நீங்க அலையில நிக்க மாட்டீங்களா? ம்ஹும், எனக்கு நிக்க பிடிக்காதே தவிர நிக்கிறவங்களை பார்க்க பிடிக்கும். பெரிய அலை தூரத்தில் சீர, வந்துடுங்க அங்கிள், ரொம்ப பெருசா ஒன்று வருது என்று கீச்சு குரலில் கத்தினவளை அலகாக தூக்கி மேட்டிற்கு ஓடி வந்து தொப்பென்று மணலில் போட்டுவிட்டு சிரித்தான். போதும் நித்யா, நிறைய நாழி நின்னாச்சு, கொஞ்சம் உட்காரலாம் என்ன? நீங்க வேணா உட்காருங்க அங்கிள், நான் கிளிஞ்சல் பொறுக்க போறேன். அனுராதாவின் அருகில் உட்கார்ந்து சற்று தள்ளி மணலில் சுவாரஸ்யமாக கிளிஞ்சல் தேடும் நித்யாவை பார்த்து கொண்டே சங்கர் நிதானமாக பேசினான். உங்க நித்யாவை பார்க்கறப்பெல்லாம் எனக்கு சித்ரா ஞாபகம் வருதுன்னு நான் சொன்னா நீங்க நம்புவீங்களா மிஸ்ஸஸ் பாஸ்கர்? சித்ராவை 5 வருஷம் முன்னால நீங்க பார்த்திருக்கணும். அடே எப்பா, என்ன குறும்பு, என்ன பேச்சு! அப்படி இருந்தவ இன்னைக்கு கட்டை மாதிரி ஒரே இடத்துல கிடக்கிறாளேன்றது தான் என்னால தாங்க முடியாத வேதனை. நீங்க சொன்னீங்கல்ல, தண்ணியில நிக்க பிடிக்காது, ஆனா நிக்கிறவங்கள பார்க்க பிடிக்கும்னு. நான் உங்க கட்சி, ஆனா சித்ரா அசல் நித்யாவே தான். ஒரு கையில சாக்கோபார் வச்சுப்பா, முழங்கால் வரைக்கும் புடவையை தூக்கிப்பா, அலைகளிலே அரை மணி அலைவா, மணி அடிக்கிற மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருப்பா. பேசிக்கொண்டு போன சங்கர் சட்டென்று நிறுத்தினான். I'm sorry, பழச நினைச்சதுல என்னமோ பேசிட்டேன் என்றான். மணலில் புள்ளிக்கோலம் போட்டு அழைத்து கொண்டிருந்த அனுராதா லேசாக தலையை நிமிர்த்தி அவனை பார்த்தாள். மனசுக்குள் ஊர்பட்ட வேதனைகளை அடைத்து வைத்துக் கொண்டு சங்கர் தவிப்பதை அவளால் புரிந்து கொள்ள முடிந்தது. சொல்லுங்க, தப்பா நினைக்கலேனா சித்ராவை பத்தி விவரமா சொல்லுங்க. எத்தனை வருஷம் இப்படி இருக்காங்க? எதனால இந்த வியாதி வந்தது? சொல்லுங்க மிஸ்டர் சங்கர். சந்தியா வேளையிலும் சிலுசிலுத்த காற்றும் கடலின் ஓங்கார பின்னணியும் கண்களில் ஜலத்தை பொங்க வைக்க மனசு மிகவும் நெகிழ்ந்திருந்த அந்த நிமிஷத்தில் சங்கர் சித்ராவை பற்றி, அவளும் தானும் வாழ்ந்த அந்த ஒரு வருஷத்தை பற்றி, அவளுக்கு வந்த ஜுரத்தை பற்றி, பின் அவள் படுத்த படுக்கையானது பற்றி விவரமாக பேசினான். இதுவரைக்கும் எவரிடமும் இப்படி ஒரு அந்யோன்யத்துடன் சொந்த சமாச்சாரங்களை பற்றி பேசி பழக்கமில்லாததால் நடுநடுவில் தொண்டை அடைத்து போயிற்று. பேச்சு தடைப்பட்டு போயிற்று. குரல் தழுத்தழுத்து பிசிறடித்தது. அனுராதா குறுக்கே ஒரு வார்த்தை பேசாமல் அத்தனையும் கேட்டுக்கொண்டாள்.
இருட்டி போச்சே, புறப்படலையா மம்மி என்று இடையில் ஒரு தரம் கேட்ட நித்யாவை கூட, போய் கோபுரம் கட்டி விளையாடுமா, நான் அங்கிள் கூட முக்கியமா பேசிட்டு இருக்கேன் என்று அனுப்பிவிட்டு சங்கரின் பேச்சை அனுதாபத்துடன் கேட்டாள். முடிவில் நான் மனசறிஞ்சு யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யல. என் சித்ராவும் அப்படித்தான். அந்த குழந்தை மனசு கொண்டவளுக்கு இப்படி ஒரு தண்டனை எதுக்காகங்கிற கேள்விதான் சதா என்னை குடையுது. நான் என்ன பண்ணட்டும்? அவளுக்கு எப்படி உதவுவேன் சொல்லுங்க? நல்லா இருந்தவர் 4 நாள் ஜுரத்துல திடும்னு இப்படி ஆயிட்டாளே. மிஸ்ஸஸ் பாஸ்கர், இது எத்தனை கொடுமை! இருட்டு நன்றாக போர்வை போர்த்திவிட்டது. முழங்கால்களை கட்டிக்கொண்டு அமர்ந்திருந்த அனுராதா கண்களை 2 தரம் சிமிட்டி ஓரத்தில் பூத்திருந்த நீரை விலக்கினாள். சன்னமாக, மிக சன்னமாக சொன்னாள், 4 நாள் ஜுரம் அடிச்சு டாக்டர் விடாம வைத்தியம் பார்த்து அப்புறமா சித்ரா படுத்த படுக்கையானதை எதிர்பாராததுன்னு சொல்ற நீங்க பாஸ்கர் விஷயத்தை கேள்விப்பட்டா என்ன சொல்லுவீங்க மிஸ்டர் சங்கர்? இன்னி வரைக்கும் யார்கிட்டையும் நான் பாஸ்கர் பத்தி பேச விரும்பினதில்லை. ஏன்னா அது எனக்கு மட்டுமே சொந்தமான சமாச்சாரம், ரொம்ப அந்தரங்கமான விஷயம். ஆனா இப்போ உங்ககிட்ட அவரை பத்தி நான் பேச விரும்புறேன். சித்ராவை பத்தி நீங்க என்கிட்ட வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிற இந்த சமயத்துல துக்கங்கிறது உங்களுக்கு மட்டும் இல்லை, வாழ்க்கையில நிறைய பேருக்கு இருக்குன்னு நான் சொன்னா அது உங்களுக்கு தற்காலிக ஆறுதலை தரலாம். தவிர உங்களோட பழகிக்கிட்ட இந்த சில நாட்கள்ல என் பாஸ்கரோட சில பழக்க வழக்கங்கள் உங்களுக்கும் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. அதனால உங்ககிட்ட அவரை பத்தி பேசின போல ஆசையா கூட இருக்கு. எஸ் மிஸ்டர் சங்கர், பாஸ்கர் பல விஷயத்துல உங்களை மாதிரியே இருந்தார். உயரம், மீசை, தலையை பின்னால் தள்ளி சிரிக்கிறது எல்லாம் அதேதான். ஆனா அவர் உங்க அத்தனை நிறமில்லை. உங்களை விட இன்னும் அதிகமா கலகலப்பா பேசுவார். அதான் வித்தியாசம். மற்றபடி ஓ, எதையோ சொல்ல ஆரம்பிச்சு எங்கேயோ போயிட்டேனே. பாஸ்கர் எப்படி இறந்தார்னு உங்களுக்கு தெரியாது இல்லையோ? பாஸ்கர் ரொம்ப துருதுருப்பானவர். ஸ்விம்மிங் போவார், மலையில ஏறுவார், போட்டிங் செய்வார், டென்னிஸ் ஆடுவார், ஃப்ளையிங் கிளப்ல மெம்பராக சேர்ந்து பிளேன் ஓட்ட ஆசைப்பட்டார், சேர்ந்தார். நல்லா ஓட்டக்கூட ஆரம்பிச்சிட்டார். அந்த ஞாயிற்றுக்கிழமை ஃப்ளையிங் கிளப் போயிட்டு வரேன்னு அனு தோட்டத்தில் நின்று என் மஞ்சள் பட்டாம்பூச்சியை பறக்கிறதை பாருன்னு சொல்லிட்டு போனார். குளிச்சுட்டு வெளியில வரேன், ஃபோன் வருது, உடனே வாங்கன்னு. அடிச்சு பிடிச்சுக்கிட்டு ஓடியும் எரிஞ்ச பிளேனையும் அடையாளம் தெரியாம கருகின பாஸ்கரையும் தான் என்னால் பார்க்க முடிஞ்சது. பறக்க ஆரம்பிச்ச உடனே பிளேன் தீப்பிடிச்சு கீழே விழுந்துடுச்சாம். சில நொடிகள்ல விபத்தானதால யாராலும் எதுவும் செஞ்சு காப்பாற்ற முடியாம போயிடுச்சாம். ஒரு நிமிஷத்துல கண்மூடி திறக்கிற நேரத்துல என் பாஸ்கர்.
அனுராதா விசும்புவதை சங்கரால் ஊகிக்க முடிந்தது. பாக்கெட்டிலிருந்து கைக்குட்டையை அவசரமாய் எடுத்தான். ப்ளீஸ் ப்ளீஸ், தேத்திக்கோங்க ப்ளீஸ் மிஸ்ஸஸ் பாஸ்கர் என்றபடி கைக்குட்டையை அவளிடம் கொடுத்தான். ஒரு நிமிஷமாகியும் அனுராதாவின் வேதனை நிற்காது போகவே என்ன செய்வது என்ற புரியாத பரித்தவிப்புடன் முழங்காலில் கட்டியிருந்த கையை தட்டி கொடுத்தான். Please come on Anuradha please என்று கிசுகிசுத்த குரலில் விடாமல் பேசி தேற்றினான். இதோடு இந்த அத்தியாயம் முடிவுற்றது.